உக்ரைனோட முன்னாள் பிரசிடண்டாக இருக்கிற செலன்ஸ்கி அவர்கள் ரஷ்யாவோட டீப்பான பகுதிக்கு தாக்குதலை நடத்துவதற்கான லாங் ரேஞ்ச் ஸ்ட்ரைக்குக்கு நாங்கள் ப்ரிப்பேர் ஆகிட்டோம், எந்தெந்த இடங்களை தாக்கி அழிக்கணும் என்பதற்கான டார்கெட்டை நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணிட்டோம், இப்போ தாக்குதலை நடத்துவதற்கு நாங்கள் முழுமையாக ப்ரிப்பேர் ஆகிட்டோம் என்று அவர் சொல்லியிருக்கார். அதையும் உக்ரைனோட தலைநகரமாக இருக்கின்ற கீவில் இருந்து பிரஸ் கான்ஃபரன்ஸில் பேசும்போது தான் இதனை சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் தொண்ணூறுல இருந்து தொண்ணூற்றஞ்சு சதவீதமான மிசைல்கள் உக்ரைனில் உருவாக்கப்பட்ட மிசைல்கள், அஞ்சுல இருந்து பத்து சதவீதமான மிசைல்கள் யூகே பிரான்சினுடைய Storm Shadow missile, Scalp missile, A T A C M S missile, America Taurus மிசைலை தந்தால் அந்த மிசைல்கள், இதனை பயன்படுத்தி தான் ரஷ்யாவுக்கு எதிரான தாக்குதலை நடத்த போகிறோம் என்பதையும் சொல்லியிருக்கார். ஆகவே இப்போ உக்ரைன் தரப்புல இருந்து ரஷ்யாவோட டீப்பான பகுதிக்கு தாக்குதலை நடத்தணும் என்ற முடிவை எடுத்துட்டார்கள். அதுக்கான டார்கெட்டையும் ஐடென்டிஃபை பண்ணிட்டார்கள். இனி தாக்குதலை நடத்த வேண்டியதுதான் ஒரு வேலை. இதில் மேற்குலக நாடுகளோட வெப்பன்ஸையும் பயன்படுத்த போறார்கள். பட் தொண்ணூறுல இருந்து தொண்ணூற்றஞ்சு சதவீதமான வெப்பன்ஸ் உக்ரைனில் உருவாக்கப்பட்ட லாங் ஸ்ட்ரைக் பண்ணக்கூடிய வெப்பன்ஸ் என்று சொல்வதில் இருந்து இப்போ உக்ரைன் ரஷ்யாவோட டீப்பான பகுதிக்கு தாக்குதலை நடத்திட்டோம் தங்களுடைய வெப்பன்ஸை பயன்படுத்தி தான், அதாவது மேற்குலக நாடுகளோட வெப்பன்ஸை பயன்படுத்தி ரஷ்யாவோட டீப்பான பகுதிக்கு தாக்குதலை நடத்திட்டு தங்களுடைய வெப்பன்ஸை பயன்படுத்தி தான் தாக்குதலை நடத்தினோம் என்று உக்ரைன் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பட் உண்மையிலேயே மேற்குலக நாடுகள் நாட்டோ நாடுகளோட வெப்பன்ஸை தான் உக்ரைன் பயன்படுத்தி இருப்பார்கள். இதற்கு முட்டு கொடுக்கிற வகையில் தான் இந்த பிரஸ் கான்ஃபரன்ஸில் இதனை சொல்லியிருக்கார் என்று நிறைய வல்லுநர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே ரஷ்ய தரப்புல இருந்து இரண்டு மிசைல்கள், புரோவெஸ்னிக் மிசைலாக இருக்கட்டும், தங்களுடைய பொசைடன் மிசைலாக இருக்கட்டும், இரண்டையுமே சோதனை செய்து பார்த்து மேற்குலக நாடுகளுக்கு மிகப்பெரிய ஒரு மிரட்டலை கொடுத்திருக்கிறார்கள். அப்படி மிரட்டலை கொடுத்துமே மேற்குலக நாடுகள் பின்வாங்காமல் ரஷ்யாவை அடித்தே தீரணும் என்ற முடிவில் இருக்கிறபடியாக தான் உக்ரைனுக்கான உதவிகளை கொடுத்து உக்ரைனை பயன்படுத்தி ரஷ்யாவோட டீப்பான பகுதிக்கு தாக்குதலை நடத்துவதற்கான அனுமதியை கொடுத்திருக்கிறார்கள். அதுக்கு உக்ரைனும் ப்ரிப்பேர் ஆகிட்டார்கள். இதுல அமெரிக்கா தரப்புல இருந்து டாரஸ் குரூஸ் மிசைலை உக்ரைனுக்கு கொடுப்பார்கள் என்று பார்த்தோம் என்றால் அதற்கான அனுமதியை அமெரிக்காவோட அரசாங்கம் தரப்புல இருந்து கொடுத்து விட்டார்கள் என்று சிஎன்என் தரப்புல இருந்து செய்திகள் வெளியே வந்திருக்கு. இறுதியாக அமெரிக்காவோட பிரசிடண்டாக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அப்ரூவலை கொடுத்தால் உடனடியாக இந்த மிசைலை உக்ரைனுக்கு டிரான்ஸ்பர் பண்ணி விடுவார்கள் என்ற செய்திகள் தான் வெளியே வருது. ஒரு பக்கம் உக்ரைன் தரப்புல இருந்து தங்களுடைய நாட்டிலேயே உற்பத்தி செய்த மிசைல்களை பயன்படுத்தி ரஷ்யாவோட டீப்பான பகுதிக்கு தாக்குதலை நடத்த போறோம், தங்களுடைய நட்பு நாடுகளோட மிசைல்களை கொஞ்சத்தை பயன்படுத்தி தாக்குதலை நடத்த போறோம் என்று ஒபிசியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த நேரத்தில் அமெரிக்கா தரப்புல இருந்து டாரஸ் குரூஸ் மிசைலை உக்ரைனுக்கு கொடுக்க போறோம், ட்ரம்ப் அவர்கள் அனுமதியை கொடுப்பது மட்டும்தான் மிச்சமாக இருக்கென்று சிஎன்என் தரப்புல இருந்து செய்திகள் வெளியே வருது. இரண்டையுமே கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இப்ப ரஷ்யாவோட டீப்பான பகுதிக்கு கண்டிப்பாக தாக்குதலை நடத்தி விடுவார்கள் என்பது தெளிவாக தெரியுது. பட் இது எங்க போய் நிற்க போகுது? இப்ப அமெரிக்கா இந்த மிசைலை உக்ரைனுக்கு டிரான்ஸ்பர் பண்ணினால் கண்டிப்பாக இந்த போர் அடுத்த கட்ட எஸ்கலேஷன் அடையும். இப்படி நீண்ட தூரம் போய் தாக்கக்கூடிய மிசைல்களை பயன்படுத்தி ரஷ்யாவோட டீப்பான பகுதிக்கு தாக்குதலை நடத்துறதால இந்த போர்ல எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாது. பட் எஸ்கலேஷன் ரொம்ப பயங்கரமா இருக்கும். ரஷ்யா தரப்புல இந்த ஏற்கனவே வார்னிங்கை கொடுத்துட்டார்கள். டாரஸ் குரூஸ் மிசைலை அமெரிக்கா உக்ரைனுக்கு கொடுத்தால் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான உறவு மறுபடியும் அகல பாதாளத்துக்கு போகும், எங்களுடைய உறவுல மிகப்பெரிய விரிசலானது மறுபடியும் ஏற்படும் என்று எச்சரிக்கையை கொடுத்தார்கள். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய பதிலடி உக்ரைனுக்கு எதிரானதாக மட்டும் இருக்காது, உக்ரைனுக்கு உதவி செய்கின்ற நாட்டுக்கு எதிரானதாகவும் இருக்கும் என்று ரஷ்யா மிரட்டலை கொடுத்திருக்கிறார்கள். இப்போ தங்களுடைய பொசைடன் மிசைலை சோதனை செய்து பார்த்ததிலிருந்து யூகேக்கு எச்சரிக்கை கொடுத்துட்டார்கள். புரோவிஸ்னிங் மிசைல் சோதனை செய்து பார்த்ததிலிருந்து மேற்குலக நாடுகளுக்கு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். ரஷ்யா தரப்பிலிருந்து தங்களால் முடிந்த அனைத்து எச்சரிக்கையும் கொடுத்துட்டார்கள், கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படி இருக்கையில இந்த எச்சரிக்கையை காதில் வாங்காமல் மேற்குலக நாடுகள் செயல்படும் போது ரஷ்யா இனி எச்சரிக்கை கொடுப்பதில் பயன் இல்லை என்று சொல்லி நேரடியாக அடிக்க ஆரம்பிப்பார்கள். கண்டிப்பாக உக்ரைன் மீது இந்த அடியானது பயங்கரமாக விழும் என்பதில் எந்த ஒரு மாற்றுக்கருத்துமே இல்லை. ஏன் ரஷ்யா இப்ப தங்களுடைய ஒரிசினிங் மிசைலை மறுபடியும் பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பட் ஒரு தடவை இல்லை, பல தடவை ரஷ்யா உக்ரைனுக்கு எதிராக ஒன்றுக்கும் அதிகமான ஒரிசினிங் மிசைலை பயன்படுத்தி உக்ரைனோட தலைநகரத்து மீதே ரஷ்யா தாக்குதலை நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா உக்ரைன் தரப்புலேருந்து செல் சேவைகள் மாஸ்கோ பகுதி மட்டும் இல்லாமல் கை ரேங்கிங் கட்டிடங்கள், அதாவது உயர்மாடி கட்டிடங்கள், ரஷ்யாவில் இருக்கின்ற ஆயுத கிடங்கள், மிலிட்டரி தளங்கள், இராணுவ பேஸ், இப்படி நிறைய இடங்களை குறிவைத்திருக்கும் என்பதை செல்சேவைகள் சொல்லியிருக்கார். இதனால நீண்ட தூரம் போய் தாக்கக்கூடிய ட்ரோன்கள், நீண்ட தூரம் போய் தாக்கக்கூடிய மிசைல்கள், மேற்குலக நாடுகளோட நீண்ட தூரம் போய் தாக்கக்கூடிய மிசைல்கள், இதனைத்துமே பயன்படுத்தி தான் உக்ரைன் ரஷ்யாவுக்கு எதிராக லான்ச் பண்ண போறார்கள், தாக்குதலை நடத்த போறார்கள். இதில் நீங்கள் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன் என்றால், இப்போ உக்ரைன் தாக்குதலை நடத்துகிறார்கள், ஓகே, எவ்வளவு நாளைக்கு தாக்குதலை நடத்த முடியும்? உக்ரைன்கிட்ட ஒரு நூறு இருநூறு மிசைல்கள் இருக்கு. அமெரிக்கா, யூகே, பிரான்ஸ், நாட்டோ நாடுகள் உக்ரைனுக்கு ஒரு நூறு மிசைல்களை கொடுக்கிறார்கள் என்று வைப்போம். மொத்தமாக இருப்பது இருநூறு மிசைல்கள். சரி, நாங்கள் குறைத்து மதிப்பிடுறோம் என்று பார்த்தாலும் சரி ஒரு அஞ்சூறு மிசைல்கள் என்று வைப்போம். அஞ்சூறு மிசைல்களை பயன்படுத்தி உக்ரைன் ரஷ்யாவுக்கு எதிரான தாக்குதலை நடத்துகிறார்கள். நீண்ட தூரம் போய் தாக்கக்கூடிய மிசைலை பயன்படுத்தி அஞ்சூறு மிசைல்களை பயன்படுத்தி ரஷ்யாவோட டீப்பான பகுதிக்கு தாக்குதலை நடத்துகிறார்கள். இதனால ரஷ்யாவுக்கு இழப்புகள் ஏற்படுது. ரஷ்யா பெருமளவான இழப்புகளை சந்திக்கிறார்கள். இப்படியான ஒரு இழப்பை ரஷ்யா சந்தித்துட்டு அமைதியாக இருப்பார்களா? கண்டிப்பாக அமைதியாக இருக்க மாட்டாங்க. ரஷ்யா பதிலடியை கொடுக்க ஆரம்பிப்பார்கள். இப்ப உக்ரைன்கிட்ட இருக்கிற மிசைல்களை விட பயங்கரமான மிசைல்கள் ரஷ்யாட்ட இருக்கு. அதனை ரஷ்யா ஏற்கனவே மேற்குலக நாடுகளுக்கு எச்சரிக்கை கொடுப்பதற்காண்டி பயன்படுத்தி இருக்கிறார்கள். அந்த மிசைல்கள் அனைத்தையுமே உக்ரைனுக்கு எதிராக பயன்படுத்துவார்கள். உக்ரைனுக்கு கிடைச்ச அஞ்சூறு மிசைல்களை பயன்படுத்தி ரஷ்யாவுக்கு எதிரான தாக்குதலை நடத்தின பிறகு உக்ரைன்கிட்ட ரஷ்யாவுக்கு எதிரான தாக்குதலை நடத்துவதற்கான மிசைல்கள் இருக்காது. அதுக்கு பிறகு உக்ரைன் என்ன செய்வார்கள்? மறுபடியும் மேற்குலக நாடுகள்கிட்ட மிசைல்களை கேட்பார்கள். பட் மேற்குலக நாடுகளால் இந்த மிசைலை உக்ரைனுக்கு கொடுக்க முடியுமா? மேற்குலக நாடுகளுக்கு தங்களை தற்பாதுகாத்துக் கொள்வதற்கே இந்த மிசைல்கள் தேவைப்படும். தங்களுடைய சொந்த தேவைக்காண்டி அந்த மிசைல்களை அவர்கள் பதுக்கி வைப்பார்களுடைய உக்ரைனுக்கு இப்ப கொடுத்ததை விட அதிகமான மிசைல்களை கொடுக்க மாட்டார்கள். மிசைல் ஸ்டோரேஜ் ஆனது அவர்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். ஆகவே இதை நாங்கள் பிராக்டிக்கலாக பார்க்கும்போது இது உக்ரைனுக்கு கை கொடுக்காது என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஒரு குறிப்பிட்ட அளவு மிசைல்களை பயன்படுத்தி ரஷ்யாவுக்கு எதிரான தாக்குதலை நடத்தும் போது நாங்கள் ஏற்கனவே ரஷ்யாவை பற்றி பார்த்துருக்கோம். ரஷ்யா டுவெண்ட்டி ஃபோர் செவனுமே தங்களுடைய ஆயுத உற்பத்தியை செஞ்சு கொண்டிருக்காங்க. நீண்ட தூரம் போய் தாக்கக்கூடிய ஒரு சின்ன மிசைலாக இருக்கட்டும், மற்ற குரூஸ் மிசைலாக இருக்கட்டும், கின்சோல் கேபிசோனிக் மிசைலாக இருக்கட்டும், ட்ரோன்ஸாக இருக்கட்டும், அனைத்துமே டுவெண்ட்டி ஃபோர் செவனுமே உற்பத்தி செய்து கொண்டே இருக்கிறார்கள். தங்கு தடை இல்லாமல் உற்பத்தி செய்து கொண்டு இருக்கிறார்கள்.
இப்படி இருக்கையில் உக்ரைன் தாக்குதலை நடத்தினாலும் ரஷ்யா இடைவிடாமல் பதிலடியை கொடுப்பார்கள். ரஷ்யாட்ட தொடர்ந்து தாக்குதலை நடத்துவதற்கான மிசைல்கள் இருக்கு. அதற்கான அதனை உற்பத்தி செய்வதற்கான கேப்பபிலிட்டியும் ரஷ்யாட்ட இருக்கிறபடியால் உக்ரைனுக்கு தான் இது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ட்ரோனை பயன்படுத்தி உக்ரைன் ரஷ்யாவுக்கு தாக்குதலை நடத்துகிறார்கள், ஓகே. பட் மிசைல்களை பயன்படுத்தி டீப் டீப்பான பகுதிக்கு தாக்குதலை நடத்தும் போது கண்டிப்பாக இந்த போர் மறுபடியும் மிகப்பெரிய ஒரு எஸ்கலேஷன் அடையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது இந்த விஷயம் உக்ரைனுக்கே பேக் ஃபயராக மாறும் என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் உக்ரைனை பற்றி யோசியுங்கள், ரஷ்யா பற்றியும் யோசியுங்கள், இரண்டு நாட்டினுடைய மிசைல் பவர் பற்றி யோசியுங்கள். இப்போ ரஷ்யா மற்ற நாடுகிட்ட மிசைல் வாங்க தேவையில்லை. தங்களுடைய மிசைல்களை உற்பத்தி செய்வதற்கான கேப்பபிலிட்டி ரஷ்யாட்ட இருக்கிறபடியால் ரஷ்யா தங்கு தடையில்லாமல் நிறைய மிசைல்களை உற்பத்தி செய்து விருப்பத்துக்கேற்ற மாதிரியே உக்ரைனுக்கு எதிராக இதனை பயன்படுத்துவார்கள். பட் உக்ரைன் மற்ற நாடுகளை நம்பி இருக்கிறபடியால், மற்ற நாடுகளில் இருக்கின்ற மிசைல்களை நம்பி இருக்கிறபடியால் உக்ரைனால ஒரு அளவுக்கு மட்டும்தான், ஒரு எண்ணிக்கையில் மட்டும்தான் ரஷ்யாவுக்கு எதிராக இந்த மிசைல்களை பயன்படுத்த முடியும். ஆகவே இரண்டு தரப்பை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இதனால உக்ரைன் ரஷ்யாவோட டீப்பான பகுதிக்கு தாக்குதலை நடத்தினால் யாருக்கு அது பலமாக இருக்கும், யாருக்கு அது பலவீனமாக இருக்கும் என்பதை நீங்களே முடிவு பண்ணிக்கொள்ளுங்கள். உங்களுடைய முடிவை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்க என்பதை நானும் தெரிந்து கொள்ள ஆசைப்படுறேன். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க வந்த செய்தியில் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.